முட்டை எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாமா? முட்டை வேக போடும்போது வேகலை அப்படின்னு சொல்கிறீங்க, அது எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மாதிரி வாங்கிட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு இதை மாதிரி வச்சுருங்க. தண்ணி வந்து அந்த முங்குற மாதிரி இருக்கணும், உள்ளே இருக்கணும், தண்ணி மேலே இருக்கணும், முட்டைக்கு மேலே. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதித்த உடனே ஸ்லோ பண்ணிவிடுங்க. இதை மாதிரி கொதிக்கும், கொதித்த உடனே ஸ்லோ பண்ணிவிடுங்க. இல்லைன்னா பொங்கிட்டு தட்டு திறந்து கீழே விழுந்துட்டுருக்கோம். ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா திருப்பி இது மாதிரி கொதிச்சிட்டே இருக்கும், முட்டை வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேணாம். பாருங்கள், இது மாதிரி ஸ்லோ பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. தட்டு போட்டு மூடிடுங்க, முட்டை வெந்துடும். இப்போ முட்டை வெந்துருச்சு. அதை வந்து தண்ணி சுடு தண்ணி கீழே ஊற்றிட்டு இதை மாதிரி பச்சை தண்ணி ஊற்றிச்சிங்கன்னா சூடாக இருக்கும். இப்போ அந்த முட்டையை எடுத்து இப்படி பிரிச்சிடலாம். தோலை பிரித்து எடுத்து வச்சிடலாம். ஒரு கையில் பிரிக்க முடியல வீடியோ எடுத்துக்கிட்டு, நீங்கள் வந்து அழகாக ரெண்டு கையை வச்சு முட்டையை பிரிச்சிடலாம், உடையாமல் வரும். அவ்வளோதான், முட்டை பிரித்தாச்சு. முட்டையும் ஈஸியாக வரும் பிரிக்குது. இது பாருங்க, அவ்வளோதான், ஒரு தோல் கூட ஒட்டலை. எல்லா முட்டையும் உரிச்சாச்சு. உள்ளேயும் முட்டை வெந்திருக்கும். நீங்கள் உள்ளே வேகலைன்னு பயப்படாதீங்க, இப்படி தான் வேக வைக்கணும். இது மாதிரி வேக வச்சு சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், உள்ளேயும் வெந்திருக்கும். கவலையே படாதீங்க, முட்டை வெந்திருக்கும். பத்தே நிமிஷம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.